siva talks பார்வையாளர் வணக்கம். இன்றைய தினம் எதை பற்றி பார்க்க போறோம்னா, நாட்டையே ஒழிக்கக்கூடிய அந்த கரூர் சம்பவத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கரூர் சம்பவத்தில் வந்து சிபிஐ விசாரணையே பொய் தான், ரெண்டு நபர்கள் கேட்ட சிபிஐ விசாரணையே பொய்ன்ற மாதிரியான ஒரு அதிர்ச்சியான தகவல் வந்து தற்போது வந்து வெளியாக இருக்கிறது. இதில் என்ன நடந்திருக்கிறது, யார் இந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தினாங்க என்பதை பற்றி தான் அந்த காணொலியில் பார்க்க இருக்கோம். அதாவது இந்த கரூர் துயரம் உங்களுக்குலாம் தெரியும். நாட்டையே உலுக்கிய அந்த கரூர் சம்பவம் வந்து சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை நடந்தது. அங்கு பார்த்தோம்னா புஸ்ஸி ஆனந்த் உள்ளிட்ட பல நபர்களுடைய மனுக்கள் எல்லாம் தள்ளுபடி செய்யப்பட்டது. சென்னை உயர்நீதிமன்றத்திலே பார்த்தோம்னா அந்த தாவேகனுடைய தலைவராக இருக்கக்கூடிய விஜய் மீது பல கட்ட கேள்விகளை கேட்டாங்க. நீங்களாம் ஒரு தலைமை பண்புள்ள தலைவரா, இப்படிலாம் ஒரு பாதிக்கப்பட்டிருக்காங்க, உங்க கட்சிக்காரங்களை எப்படி விட்டு போறீங்க, உங்களுக்கு வெக்கமா இல்லை என்ன மாதிரி பல கேள்விகளை வந்து நீதியரசர்கள் வச்சிருந்தாங்க. குறிப்பா பார்த்தோம்னா நீங்க மட்டும் போனா பரவாயில்ல, அங்க தாவேகாக்காரங்க யாருமே இல்லை, நீங்க இதான் ஒரு தலைமை பண்புக்கு அழகா, இதான் உங்க ஒரு கட்சி நடத்துறதுக்கு அழகான்னு பல கேள்விகளை எழுப்பியிருந்தாங்க. இதனொட்டி பார்த்தோம்னா சிபிஐ விசாரணை சம்பந்தமாகவும் அதே மாதிரி தவெக விஜய் அவர்கள் வந்து இந்த மாதிரியான அவமதிப்புலாம் செஞ்சிருக்காங்க, எங்க தலைவர் வந்து வேண்டுமென்றே வந்து கட்டம் கட்டாங்கிற மாதிரியான சில வழக்கெல்லாம் உச்சநீதிமன்றத்தில் போட்டிருந்தாங்க. இந்த உச்சநீதிமன்றத்தில் வந்து இது சம்பந்தமான வழக்கை வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய தல நீதியரசர்கள் வந்து J K Maheswari, N V Anjaria இவங்களுடைய தலைமையிலான அமர்வுல தான் இந்த விசாரணை நடைபெற்றது. இந்த விசாரணை பார்த்தோம்னா ரெண்டே ரெண்டு சம்பவத்துல வந்து தாவேக்காவும் அதிமுகவும் சிக்கியிருக்காங்க. முதல் ஒரு சம்பவம் என்னன்னா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி ட்ரைப்ஸ் ஊடகத்துல கரிகாலன் அவர்களும் அதே மாதிரி பார்த்தோம்னா அரவிந்த் அவர்கள் வந்து ஒரு வீடியோ வெளியிடுறாங்க. அந்த வீடியோல என்ன சொல்றாங்கன்னா, தன்னுடைய மகனை இழந்து விட்டேன், எனக்கு வந்து நீதி வேண்டும், எனக்கு சிபிஐ விசாரணை வேண்டும்ன்ற ஒரு கோரிக்கை வச்சு பன்னீர்செல்வம் என்ற ஒரு நபர் வந்து உச்சநீதிமன்றத்தை வந்து சிபிஐ விசாரணை கோரி ஒரு மனு தாக்கல் செஞ்சார். ஆனா அவரை பத்தி நம்மளுடைய ட்ரைப்ஸ் ஊடகங்களில் கேட்கும்போது என்னன்னா, கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷம் வந்து அவர் வந்து வீட்டுக்கு வந்ததே இல்லை. குழந்தை வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போதே பார்த்தோம்னா ஒரு ரெண்டு ஒன்றரை வயசு இருக்கும்போதே வந்து ஒரு விட்டு போயிட்டாரு. அதுல பல காரணங்கள்லாம் சொன்னாராம். அதுல என்ன மிக முக்கியமான சொன்னாரு, ரெண்டாவது ஒய்ஃப் தான் நீன்ற மாதிரியான பல கேள்விகளை வந்து அந்த குடும்பத்தை நோக்கி ஓடி போனவர். இதுல மிக முக்கியமா பார்த்தோம்னா அந்த குடும்பத்தை சார்ந்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவருக்கு சிபிஐ விசாரணை கோரி போட்டதே எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கே வந்து சிஐடி போலீசார் வந்து அவங்க சொன்னனாலதான் எங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு சம்பவமே தெரியும்னு சொல்லிட்டு அவங்களுடைய மனைவி வந்து சொல்றாங்க. அதுலயும் மிக முக்கியமா என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு வந்து கணவன் இல்லைன்ற மாதிரியான சான்றிதழ் வந்து நான் எப்பயே வாங்கிட்டேன்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி அந்த ப பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணோட தாயார் என்ன சொல்றாங்கன்னா, நான் அந்த பையனுக்காக ஒரு மூணு லட்சம் வந்து பத்து பைசாட்டா பத்து பைசாலா வட்டிக்கு வாங்கி அந்த பையனுக்கு மருத்துவ செலவு பார்த்தேன். ஆனா அவர் விட்டுட்டு போயிட்டாரு. ஆனா அவர் வந்து இன்னைக்கு வந்து இப்படி வந்து என் பிள்ளை என்னோட பேரை இறந்துருக்கான், என் பேரை இறங்கும் போது எங்க வீட்டுக்கோ எதுக்குமே ஆறுதல் தெரிவிக்க வராதவர் வந்து நேரா சுடுகாட்டுக்கு வந்தாரு, வந்துட்டு கூட அப்படியே போயிட்டாரு. ஆனா அவர் வந்து என் பிள்ளைன்னு சொல்லிட்டு ஒரு பேர்ல வந்து சிபிஐ விசாரணை கேட்டது வந்து இந்த இடத்துலதான் தவெக விஜய் வந்து சிக்கியிருக்காரு. ஏன்னா பாதிக்கப்பட்ட நபர்கள் வந்து நாற்பத்தோரு பேர், நாற்பத்தோரு பேர்ல யாருமே இந்த சம்பவத்துக்கு வந்து முன்னே வரல, நான் அந்த மாதிரி வழக்கு கொடுக்கணும் அப்படின்னா எங்களுக்கு தமிழ்நாடு காவல்துறையே வந்து போதும்பா, ஏன்னா அந்த அளவுக்கு தான் மக்கள் வந்து சரியா இருக்காங்க. ஆனா இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, திட்டமிட்டு ஒரு நபரை வந்து பணம் கிடைக்கும். அதுலயே அவங்க பேட்டியில கூட அவங்க ஒய்ஃப் என்ன சொல்றாங்கன்னா, பணத்துக்காக அவர் போட்டிருக்காருன்ற மாதிரி பல கேள்விகள் சொல்றாங்க. ஏன்னா பண பேய் பிடிச்சவர் தானே அவரை. ஏற்கனவே இந்த பன்னீர்செல்வம் பாதிக்கப்பட்டு உடம்பு முடியாம இருக்கும்போது அவங்க மாப்பிள்ளை சொல்றாரு, இவர் வந்து ஏற்கனவே வந்து இன்சூரன்ஸ் பண்ணி வச்சிருந்தாரு, அந்த காசு எடுத்துட்டு ஓடினவர் தான், அதுக்கடுத்து எங்கிட்ட என்னன்னு கூட கேட்கறதில்ல, நாங்களும் அவர் கேட்கறாரு. ஆனா அவரை வச்சுக்கிட்டு நீங்க வந்து சிபிஐ வேணும்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்துல வந்து தவெக வந்து ஒரு நீதியரசர்களே வந்து ஏமாற்றக்கூடிய வேலையை தான் செஞ்சிருக்காங்க. ஏன்னா பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து அவங்க வீட்டுல இருந்து யாரும் வரல, அவங்கள ஏழு எட்டு வருஷமா பராமரிச்சு அந்த சிறுவனுடைய தாயார் வரல, அவங்களுடைய பாட்டி வரல, அவங்களுடைய மாமா வரல, யாருமே வர கிடையாது. ஆனால் அப்பான் பெயரை மட்டும் வச்சுக்கிட்டு இவங்க வந்து நீதிமன்றத்தை வந்து ஏமாத்திருக்காங்க. இவங்களுக்காக யார் வந்து ஆஜராயிருக்காங்கன்னா தம்மா சேஸ்திரி நாயுடு, அதாவது எங்க எங்களுடைய கட்சிக்காரருக்காக நாங்கள் ஆஜராவதுக்கு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதற்கு வந்து அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் என்ன சொ கேட்கும்போது, ஏன் அவங்க உயர்நீதிமன்றத்தில் எந்த ஒரு மனுவும் தாக்கல் பண்ணல, ஆனால் இங்கே மட்டும் ஏன் திடீர்னு வந்துருக்காங்கன்னு சில கேள்விகள் கேட்கும்போது அவங்க அவர் என்ன சொல்றாருன்னா, அப்போது வந்து குழந்தை இறந்து இறந்துட்டாங்க, அந்த ஃபீலிங் நடந்திருக்காரு, அதனால அப்போ வர முடியல, அதை இப்போ வந்தான்ற ஒரு கேள்வி வைக்கிறாங்க. ஒரு புறம் வந்து தவெக வந்து இந்த மாதிரியான மாட்டிக்கிருக்கு, இதுல வந்து விஜய் கைது செய்யப்படுவார்னு பல கேள்வி இருந்திருக்கிற சூழல்ல பி செல்வராஜ் என்ற கூலி தொழிலாளர் வந்து ஏமாத்திருக்காரு. இன்றைய தினம் அந்த ஒரு காணொலியை வந்து ட்ரைப்ஸ் கூட வந்து வெளியிட்டு இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இவங்களுடைய துரோகங்கள்லாம் என்னன்றதை பட்டியலிட்டு போட்டிருக்காங்க. அதில் குறிப்பாக அவர் என்ன சொல்றாருன்னா, என்கிட்ட வந்து கையெழுத்துன்னு கேட்டாரு, எனக்கு ரெண்டு பிள்ளை இருக்காங்க, அதில் ஒரு பிள்ளைக்கு வந்து அரசு வேலை வாங்கி தரேன்னு சொன்னனால தான் நான் கையெழுத்து போட்டு கொடுத்தேன், எனக்கு எழுது படிக்க கூட சரியா தெரியாதுப்பா, ஆனால் அவர் கேட்டார், நான் கையெழுத்து போட்டு கொடுத்தேன். ஆனால் பார்த்தோம்னா மறுநாள் பார்த்தோம்னா என் பேரில் வந்து வழக்கு போட்டிருக்காங்கிற மாதிரி ஒரு கருத்து சொல்றாங்க. ஏற்கனவே அவங்க ஒய்ஃபுக்கு வந்து சுகர்லாம் இருக்கு போல, ஆப்ரேஷன்லாம் பண்ணியிருக்காங்க போல. அப்படி இருக்கக்கூடிய சூழல் நூறு நாள் வேலை பார்க்கக்கூடியவங்க தன் ப பிள்ளையோட போயிட்டு விஜயை பார்க்கணும், எப்படியா விஜய் ஒரு பார்த்துட முடியுமா, அந்த நினப்புல தான் ஒரே ஒரு போய் பார்த்துட்டு வருவோம், விஜய் எப்படி இருப்பாருன்னு தான் பிள்ளைக்காக போயிருந்தாங்க. ஆனால் பார்த்தோம்னா பிள்ளை வெளியில வந்துட்டா தாயார் வரல. ஆனால் அந்த மாதிரியான ஒரு கொடுமையான ஒரு சம்பவம் நடக்கும்போது பார்த்தோம்னா இந்த தவெக அதிமுக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த ஒரு சம்பவத்தை வச்சுக்கிட்டு திமுக எதிராக அனைத்தையும் பரப்பணும்னு சொல்லிட்டு பல இது இது பண்ணியிருக்காங்க. அப்ப அவங்க ஒரு கேள்வி கேட்கலாம், எழுத படிக்க தெரியாதவர் எப்படி கையெழுத்து போட்டாருன்னு சொல்லிட்டு. அதுல கூட ட்ரைப்ஸ் ஊடகங்கள் என்ன சொல்றாருன்னா, அரவிந்த் ஆனா அவரே காமிக்கிறாரு, இது படிக்க முடியுமா, உங்க பேர்ல தான் போட்டிருக்காங்க, லட்சுமணன்ற ஒரு அட்வொகேட் தானே உங்களுக்காக ஆஜராகிறாங்க அப்படின்னு, எனக்கு எதுவுமே தெரியாதுப்பா, நீ வேணா படிச்சு காமிப்பான்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்ப அதிமுக இந்த இடத்துல வந்து என்னென்ன ரோல் பண்ணியிருக்குன்றது இப்போதே நான் ஒத்துக்கிறது. ஏன்னா அவங்க ஆரம்ப கட்டத்துல இருந்து செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து பயங்கரமா கார்னர் பண்ணியிருந்தாங்க. செந்தில் பாலாஜி தான் இந்த பிரச்சனைக்கு காரணம், செந்தில் பாலாஜி எப்படி பத்து நிமிடத்தில் வந்தார், முதலமைச்சர் எப்படி வந்தார், எப்படி திமுக வந்து இதை வந்து அரசியல் பண்றாங்க, உடனே பார்த்தோம்னா திமுக கூட்டணி கட்சி ஃபுல்லாக வரிசையாக வராங்கன்னு பல கேள்விகளை வந்து அரசை நோக்கி வச்சுக்கிருந்தாரு. ஆனா செந்தில் பாலாஜி வரதுக்கு முன்னாடியே முன்னாடி வந்தவர் வந்து எம் ஆர் விஜயபாஸ்கர் தான். அவர் தான் இந்த ஸ்பாட்டுக்கு முத முத போறாரு. அப்ப இதுல இருந்து என்ன சந்தேகம் வருதுன்னா, இது அதிமுகவினோட ஒரு அரசியலோன்ற மாதிரியான பல கேள்விகள் இருக்குது. ஏன்னா தற்போது வந்து நாமக்கல் நடக்கின்ற கூட்டங்களை வந்து எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னா, தவெக அதிமுக கூட்டணிக்கு பிள்ளையார் சொல்லி போட்டோம்னு சொல்றாரு. இங்கிட்டு பார்த்தோம்னா ஒரு படிக்கவே எழுதவே தெரியாத ஒரு நபரை வச்சுக்கிட்டு அவர் பாவம் கூலி தொழிலாளி, எனக்கு பல நேரம் வேலை இருக்காது, நானே கஷ்டத்துல இருக்கேன்ற பல வார்த்தைகள் சொல்லவர் வந்து ஏமாத்திருக்காங்க. ஏமாத்தி ஒரு வழக்கு போட்டிருக்காங்க. வெறும் கையெழுத்து மட்டும் வாங்கிட்டு போனால் வழக்கு போட முடியாதனால அவர்கிட்ட ஆதார் கார்டு வாங்கியிருக்காங்க. ஆதார் கார்டு வாங்கும்போது அவர் வெளியில இருக்கேன்னு சொல்லியிருக்காரு. அவர் பிள்ளைகிட்ட போய் வாங்கிட்டு போயிட்டு இவ்வளவு அக்கிரமம் பண்ணி வச்சிருக்காங்க இந்த அதிமுக காரங்க. ஏன்னா அவங்களுக்கு வெக்கமே இல்லையாடா? ஒரு ஏழை குடும்பத்தை வந்து இப்படிதான் ஏமாத்தணுமா? இப்படி ஏமாத்தி வந்து ஒரு அரசியல் பண்ணணுமா? அரசியல் பண்ணணும்னு ஆயிரம் காரணம் இருக்கு. நலத்திட்டங்கள் பண்ணலன்னு சொல்லிட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க, சாலை வசதி இல்லைன்னு சொல்லிட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க, பல தெருவிளக்கு இல்லைன்னு சொல்லிட்டு கூட ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க, இல்ல பல திட்டங்களை நிறைவேற்றணும் கூட சொல்லிட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க, அதை கூட ஏத்துக்கலாம். பாவம் ஒரு உயிர்லயே அப்படி விளையாடுறதுன்ற மாதிரியான பல கேள்விகள் தான் கேட்க தோணுது. இவங்கெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னே தெரியல. க செந்தில் பாலாஜியை வீழ்த்தணும், கொங்கு மண்டலத்தை ஆட்சியை பிடிக்கின்றக்காக எவ்வளவு கீழ்த்தரமா இறங்கியிருக்காங்க. இவர்கள் மீதெல்லாம் வந்து உச்சநீதிமன்றம் தாமாக முன் வந்து எங்களுடைய நேரத்தை வீணாக்கிறீங்கன்னு சொல்லிட்டு வழக்கு போடணும். அந்த அளவுக்கு ஒரு கொடுமைக்காரராக இருந்திருக்காங்க. பாருங்க, ஒரு எழுத படிக்க தெரியாத நபர்கிட்ட இவ்வளவு ஏமாத்திருக்காங்கன்னா அப்போ மற்றவங்களும் எப்படி ஏமாத்திருப்பாங்க? மீதி நாற்பத்தோரு குடும்பத்தில் என்னென்ன சொல்லி வச்சிருப்பாங்க தெரியல. இன்னும் அஸ்ரா கார்க் அவங்களுடைய தலைமையில வந்து சிறப்பு விசாரணை குழு கூட நடந்துகிட்டு இருக்கு. அவங்ககிட்ட என்ன சொல்லியிருப்பாங்க தெரியல. அதே மாதிரி பாஜக அமைத்த ஹேமா மாலினி குழுவில் என்ன சொன்னாங்க தெரியல. அப்புறம் ஓய்வு பெற்ற நீதியரசர் அருணா ஜெகதீசனுடைய ஆணையம் ஒன்று ஒரு பக்கம் விசாரணை பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் சுத்தி பார்க்கும்போது ஏதோ தவெக தரப்புல இருக்கக்கூடிய இவ்வளவு பெரிய பிரச்சனையை திமுகவுக்கு எதிராக வந்து ஒரு திட்டமிட்ட கட்சிகள்லாம் பரப்புறாங்கன்னு தோணுது. இதுல மிக முக்கியமா பார்த்தோம்னா அந்த பாஜகவினுடைய மாமன்ற உறுப்பினர் நினைக்கிறேன் உமா ஆனந்த், அவர் கூட அந்த வழக்கு போட்டிருக்காரு. அவருக்கு இந்த இடத்துக்கு என்ன சம்பந்தம் வந்துச்சு? எத்தனையோ தமிழ்நாட்டில் எத்தனையோ பிரச்சனை நடந்திருக்கு, அப்பெல்லாம் அந்த வழக்கு போட்டாரா? மடப்புறத்துல வந்து அஜித்குமார் இளைஞர், ஒரு இளைஞர் வந்து இறந்தாரு, அப்போ இந்த மாதிரியான வழக்கு போட்டாரா? தமிழ்நாட்டில் பல பிரச்சனைகள் நடந்திருக்கு, அப்போதெல்லாம் போடாத உமா ஆனந்த் அவர் வந்து இந்த வழக்கில் மட்டும் ஏன் சிபிஐ விசாரணை கேட்கிறாங்க? அதே மாதிரி ஓஎஸ் மணின்னு ஒரு நபர் இருக்காரு. அப்ப இந்த இடத்துல நம்ம ஒரே ஒரு செய்தியை நம்ம புரிஞ்சுக்கணும், திமுகவை எதிர்க்கணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அப்படிங்கிறக்காக விஜய் மீது நூறு தவறே இருந்தாலும் ஏன் ஆயிரம் தவறே இருந்தாலும் நாங்கள் திமுகவை நோக்கி தான் கேள்வி கேட்போம். அதாவது எதிர்கட்சி எந்த கட்சியை விட்டு தர மாட்டோன்ற ஒரு தோணியில இருக்கிறது வந்து ஒரு அருவருக்கத்தக்கது தான். இதெல்லாம் எப்படி எப்படிதான் இந்த மாதிரி இருக்காங்க, நீங்க சோறு தான் தின்றீங்கன்ற மாதிரி தான் கேட்க வருது. ஏன்னா உச்சநீதிமன்றத்தை ஏமாத்துறாங்க. ரெண்டு நபர்கள் பாருங்க, ஒரு நபர் வந்து குழந்தைய பெற்று விட்டு என்ன ஏதுன்னே கண்டுக்கிறாத ஒரு ஆளு தவெக தரப்பு. இன்னொரு புறம் பார்த்தோம்னா பாவம் இப்போ எழுத படிக்க தெரியாதவங்கள்ட்ட சைன் வாங்கி பாருங்க, அதிமுக தவெக ரெண்டும் ஒரே குட்டையில ஒரு மட்டன்ற மாதிரி தான் அவங்களுடைய செயல்பாடு வந்து ஒரு கீழ்த்தரமா இருக்கு. நம்ம இந்த இடத்துல என்ன சொல்ல விரும்புறோம்னா தவெக தலைவர் விஜயையும் அதே மாதிரி பார்த்தோம்னா அங்கே அதிமுக தரப்புல இருந்து யார் ஏமாத்துறாங்களோ அது விஜயபாஸ்கரோ இல்லை எடப்பாடி பழனிசாமியோ அல்லது பாலகிருஷ்ணன்ற நபரோ யாராக இருந்தாலும் கைது செய்யப்படணும். அவங்ககிட்ட விசாரணை வந்து தீவிரமாக நடத்தணும். ஏன்னா பாலகிருஷ்ணன்ற நபர் வந்து சாதாரணமாக அவருக்கு ஒன்றும் உச்சநீதிமன்றம் போகிற அளவுக்கு வேணா செல்வாக்கெல்லாம் இருக்காது. அவர் என்ன சாதாரண சேர்மன். இதில் விஜயபாஸ்கர் தொடர்புல இருக்காரா அல்லது எடப்பாடி பழனிசாமி தொடர்புல இருக்காரா? ஏன்னா கேம்பெயினை ம ஞாபகப்படுத்தி தான் இந்த ரெண்டுமே மிங்கிள் பண்ணுறாங்க. நாமக்கல் கூட்டம், தவெக கூட்டணி ஒப்பந்தம், விஜய் காப்பாற்றப்படுறது, பாஜக உள்ள வர்றது, திமுக குற்றம் சாட்டுறது, ஒட்டுமொத்தமாக நீங்கள் பார்த்தா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே நான் சொல்ல விரும்பலை.